இப்போ ஒரு சமையல் பண்ணுறீங்க. சமையல் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். ஓகே, ஒரு குழம்பு வைக்கிறீங்க, ஒரு சாதம் வைக்கிறீங்க, சாம்பார் வைக்கிறீங்க. அப்போது அந்த சாம்பார் வைக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அந்த கோலை வச்சாச்சு. இப்போ செயலுக்குள்ளே இறங்கிட்டேன். ஐயோ சாம்பார் வருமா, சாம்பார் வராமல் போயிருமா, சாம்பார் வந்து ரசமாக மாறிடுமா, அல்லது வேற ஏதாவது குழம்பா மாறிடுமா, இப்படி உட்காந்து பயந்துக்கிட்டு இருக்கிறது கோமாளித்தனம். ஸோ இப்போ அதுக்குண்டான வேலையை நம்ம செய்யணும். பருப்பை நான் எப்படி வேக வைக்கணும், அதை எப்படி கழுகணும், அதை கரெக்டாக அந்த அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எந்த நேரத்தில் காயை போடணும், காய் எவ்வளோ வெந்துக்கிட்டு இருக்குது, அது என்ன வேக்காடுல கரெக்டாக நான் தாளிசத்துக்கு கொட்டணும், ஈவன் தாளிசை நான் எப்படி போடணும், கடுகு எப்போ போடணும், உளுந்தம்பருப்பு எப்போ போடணும், அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி எப்போ போடணும், அது கரெக்டாக அந்த ஒரு செகண்டு என் கவனம் மாறினாலும் அது கருகி போயிடும், சாம்பார் அடி பிடிச்சிரும், பருப்பு வீணாக போயிடும். அப்போ பாருங்க, அந்த ஒரு செயல்ல ஒவ்வொரு கணமும் என் கவனம் வந்து அந்த ஒவ்வொரு கணத்திலையும் என் கவனத்தை நான் தீர்க்கமாக வச்சாதான் அந்த சாம்பாருங்கிற விஷயம் ரொம்ப அற்புதமாக வரும். டைமிங் கொஞ்சம் முன்ன போனாலும் அது தப்பாக போயிடும், தாண்டி போனாலும் அது ருசியை இழந்து விடும். அதனால தான் எப்போவுமே என்ன சொல்லுவாங்க, இந்த சமையல் அப்படிங்கிற விஷயமே சமயம்ங்கிற விஷயத்திலிருந்து தான் வந்தது. மிகப்பெரிய அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உண்மை இருக்கிறது.